నేను చెయ్య డైట్. నాకు ఫుడ్ ఇష్టం, నాకు తినడం ఇష్టం. నేను వర్కౌట్లు చేసుకుంటా, డైట్ చెయ్య. నేను చెయ్య, ఆ పిల్ల చెయ్య.
ఇద్దరు చేయరా?
ఇద్దరు చెయ్య.
కానీ ఆ పిల్ల మస్తు సన్నగా ఉన్నది గిట్లా.
ఆ పిల్ల ఎంత తిన్నా ఒళ్ళేదంట, దానికి లక్, అదృష్టం.
అదృష్టవంతురాలు.
வீட்டில் தாங்க டயட்டெல்லாம். வெளியே போனால் அந்த சீனெல்லாம் எதுவுமே கிடையாது. கிடைக்கிறதெல்லாம் சாப்பிட வேண்டியதுதான். நேற்று எங்கள் கசனோடைய பர்த்டே பார்ட்டி. ஸோ அதுக்கு தான் டின்னருக்கு எல்லோரும் வெளியே போயிருந்தோம். நாங்கள் கிளம்புறதுக்கு 8 மணி ஆயிடுச்சு. நடுவில் டிராஃபிக் வேறு. ஸோ அந்த டிராஃபிக் எல்லாம் தாண்டி ஒரு 9 மணிக்கு பிளேஸ்க்கு ரீச் ஆனோம். ஆம்பியன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த வெயிலுக்காக எல்லோரும் வெளியவே உட்காந்துக்கிட்டோம். அதுவும் நல்லா காத்தோட்டமாக இருந்தது. ஃபுட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. இதே மாதிரி நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.